Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுலபமான 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வறுத்து விடலாம். பருப்பு பொன்னிறமாக வரட்டும். பருப்பு பொன்னிறமாக வந்த உடனே இப்போ இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினோடனே இப்போ இது கூட ஒரே ஒரு கேரட், பாதி அளவு கேப்சிகம் ரெண்டும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேரட்டும் கேப்சிகமும் கொஞ்சம் பாதி அளவுக்கு வதங்கினா போதும். தண்ணியெல்லாம் தெளிக்க வேணாம், அப்படியே வதங்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். சூடான சாதத்தில் கலக்கிறதுக்கு பதிலாக நல்லா ஆறின சாதம் இல்லாட்டி நைட்டு மிச்சமான சாதத்தில் கலந்தால் தான் இந்த சாதம் நல்லா இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், மூணையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா 1 கப் அளவு சாதம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா ஆறின சாதமாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். சாதத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் அருமையாக சாதம் கலந்தாச்சு. லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போகிறதுன்னு இது கூட ஏதாவது ஒரு ரைத்தா வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.